இன்னைக்கு வந்து இல்லை ஏழை இப்படி பண்றியா, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா. இன்னைக்கு மனோ விஷ்ணுக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள். அதனால அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆனந்துக்கு முத்துக்கெல்லாம் கொண்டாடினீங்களே, அதே போல வந்து இன்னைக்கு வந்து ஸ்விம்மிங் பூல்ல வச்சு கொண்டாடுங்க.
என்னாச்சு? அடி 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 அடி.
எறும்பு விழுந்து 10 நிமிஷம் ஆச்சு, எறும்பு என்ன இருக்கு? நான் அடிக்கல அடிக்கல நீங்களா? ஆ ரைட்டு, இப்போ ஸ்விம்மிங்கில் குளிக்க போறாங்க.
பதிலுக்கு பதில்.
ரொம்ப குளிப்போம்மா, வாங்க போங்க, மெதுவாக குளிங்க.
மாமா வாங்க.
Welcome to Maranakkinar Trophy. சொன்னாலே குட்டி ரிங் மாஸ்டர் விசில் அடிச்சால் பறந்து வரும் சிங்கங்கள். சர்க்கஸ் ஆரம்பம், சகலகலா அபியாசம், சிறையிலெல்லாம் ஆனந்தம், நடக்க போறேன் பூகம்பம்.
ஆ நல்லா இல்லையா? என்ன வருது வரான்?
Welcome to Maranakkinar Trophy. சொன்னாலே குட்டி ரிங் மாஸ்டர் விசில் அடிச்சால் பறந்து வரும் சிங்கங்கள்.
குளிங்க குளிங்க முத்து.
இடுப்பளவு இருக்கு.
லூசு லூசு பயிலாம் பண்ணணும். இல்லை மென்டல் பயில நீங்க எழுதணும். தண்ணியை போடு இங்கே, ஆனா இங்கே சிக்கன் வாங்கியாச்சு. சிக்கன் வந்து கழுவணும். அதான் இப்படி எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். நான் பிள்ளைகள் குளிச்சுட்டு பசி தானாக எடுக்கும். சாப்பாடு வேறு ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது அதான் பிள்ளைகளுக்கு வந்து இது லெக் பீஸ். அது ஆளுக்கு ஒரு பீஸ், 7 பீஸ் வாங்கியிருக்கு. என்ன இப்போ கழுவ போகிறோம். கழுவிட்டு விரவி வச்சா தான் நல்லாயிருக்கும். சிக்கனை கழுவியாச்சு. குறுக்கு வலிக்கப்பா.
என்ன நடக்கு? ரொம்ப அழகா இருக்கு.
ஆட்டையை போட்டு வந்திருக்காங்க எல்லாரும்.
பங்கு போட்டாச்சு.
இவ்வளோ நேரம் என்ன பண்ணீங்க?
நாங்க கொய்யா பழம் பறிச்சோம். இப்ப என்ன பண்ணணும்?
சரி நான் சொல்றேன்.
ஜாலியா இருக்குது தானே?
ஜாலியாக மரத்தை பிடிங்கியப்பா.
அதே முடிஞ்சா அதையும் செய்திருவோமே.
கரைச்சோக்கு
கரைச்சி உட்காது.
போடுங்க
இங்க பாரு, காய்ச்சிக்கு பாரு, இங்க பாரு, காய்ச்சி போடணுமா?
போடுங்க, பரவாயில்ல. தட்டுல போட்டுதாங்க.
தட்டில் போட்டு தந்துட்டு எல்லாம் எடுத்து தின்னுங்க.
எல்லாரும் அது எல்லாருக்கும் அவங்கவங்க பங்கு போய் தள்ளிடுவாங்க. எனக்கு மட்டும் இல்ல போடுங்க.
போடாதீங்க.
எனக்கு மட்டும் இல்ல போடுங்க.
பாரு, நெல்லு கொண்டை கட்டிட்டுப்பா.
லட்சுமி ஒரு சில்லி
இத்த விட நீ திங்க முடியாது.
இல்ல, எனக்கு அது கவலை. இங்க என்ன வச்சுக்கியா?
போதுமா?
இன்னொன்னு மூணு.
விரவி வச்சிருமா?
அப்படியே தட்டிட வேண்டியதானே, அள்ளிட்டு இருக்கலையா?
இல்லடா விரவணும் இல்ல, கொஞ்சமா விரவிட்டு வச்சிருவேன். இல்லை விரவ முடியாது.
மொத்தமே தானே, இவ்வளவு தானே?
ஆமா, இவ்வளோ இவ்வளோ காணாத உங்களுக்கு.
கழுவுன பிறகு.
இது வந்து நாய்கறி, அதான்
யார் கயிறு அவுந்து கிடக்கு? முதல்ல
பன்னி கொட்டைக்கறி.
தயிர்
நானே
எலுமிச்சம்பழம் அதுல.
போட்டுட்டே இருக்கனே, நீ ஒம்பாடுத்து அங்க காத்துட்டு இருக்க, நீ கணக்கு சொல்லு எவ்வளவு போடணும்.
அவ்வளவுதான், போட்டாச்சு.
வா,
போட்டுட்டு
அதான் அவ்வளவு என்ன போட்டே இருக்க. மாங்காய் எப்படி அடிச்சு
எல்லாம் கிழமை வேணும்.
கிடைக்கும்.
உங்களுக்கு மட்டும் எப்படி கிடைக்கல? பிள்ளைகள் எல்லாம் நல்லா குளிச்சுட்டு இருக்கு, ரொம்ப ஆசைப்பட்டுச்சு. அதனால இன்னைக்கு ஃபுல்லாக வந்து இன்னைக்கு குளியல் தான். இது எங்கன்னாச்சுன்னா ஃப்ரெண்டு தோட்டம். ஃப்ரெண்டு வந்து அவங்க தோட்டத்தில் வந்து இந்த நீச்சல் கட்டியிருக்காங்க. அவங்க ஃபேமிலியாக வர்றதுக்கு இன்னைக்கு ஒரு நாள் கேட்ட பிள்ளைகளுக்கு ஃபங்க்ஷன் கேட்டதுனால இன்னைக்கு ஒரு நாள் தந்தாங்க. அதனால் சிக்கன் எல்லாம் விரைவி வச்சுருக்கேன். நல்லாயிருக்கும், சிம்பிளாக இருக்கும். சிம்பிள் இடம் தான், நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா மாந்தோட்டம், நல்லா குளிக்கிறதுக்கு நல்ல ஏரியா. இது பற்றிலா கத்துது பற்றிலாம் பிள்ளைகள் கிடந்து. ரொம்ப நாள் ஆச்சு இப்போ வந்து, ரொம்ப நாள் ஆச்சு. அதனால தான் இன்னைக்கு பாருங்க சவுண்டு போட்டே கிடக்கும்.
முத்து என்னம்மா பண்ற? இவ்வளோத்தையும் நீ சாப்பிட மாட்ட. நான் வேணா இதுக்கு ஹெல்ப் பண்ணவா? ஆ, என்ன thanks Vishnu.
Vishnu இங்கே இருக்கான்.
அதான் அவன்கிட்ட தான் வரேன். விஷ்ணு இங்கே இருக்கான், எனக்கு தெரியாம இருக்கேன்.
மனோக்கு விஷ்ணு தான் பிறந்த நாள் இன்னைக்கு. ஏ thanks சொன்னீங்களா? அவனால தான் நீ பிரியாணி கிடைக்கிறதுக்கான்.
அவன் வச்சா சொல்லுவான், அவன் வச்சா சொல்லுவான்.
ஆ யாரு அவன் வச்சான்னா நான் வச்சான்னாங்க.
விஷ்ணு இன்னைக்கு ஒரே குளியலா, கண்ணெல்லாம் சவந்துட்டு.
கண்ணு சிவந்துட்டு. மட்டன் தான் உனக்கு, சிக்கன் இருக்கு உனக்கு.
ஞாயிற்றுக்கிழமை எடுத்ததே தெரியாது. நான் சிக்கன், எனக்கு லெக் பீஸு, எனக்கு பொரிச்சது லெக் பீஸ்ல இதே தான், இது எனக்கு கிடைச்சது.
மட்டன் தானே கேட்டா? மட்டன் தானே கேட்டா?
அவங்க சிக்கன் சாப்பிட ஆசைப்பட்டாங்க. மட்டன் ஒண்ணு எக்ஸ்ட்ரா இருக்கு. இருக்கு, சாப்பிட்டா சாப்பிட்டு நீங்க சாப்பிடுங்க.
எக்ஸ்ட்ரா இருக்கா? அதான் நானும் ஆனந்த் சாப்பிட்றோம். நம்மளும் மட்டன் தான் போயிடும்.
இது நல்லா தான் இருக்கு. மட்டன் சிக்கன் தான் நல்லா இருக்கு.
சாப்பிட சொல்லலையா? என்ன ரொம்ப அமைதியாயிட்டு தண்ணி விழுணுன்ட்டா.
ஆமா, சத்தம் குறைஞ்சி.
கரண்ட் போயிட்டு என்னது இப்படி சொல்லி சொல்லியே சோழியை முடிச்சிட்டீங்களா எல்லாரும் சேர்ந்து.
நீங்கள் இருக்கிற இடம் இன்னைக்குனே அமைதியாக இருக்கும். நீங்கள் இருக்கிற இடம் இன்னைக்கு அமைதியாக இருந்துச்சு. வாயை என்னைக்காவது ஒரு 5 நிமிஷம் தொடர்ந்து வாயை பொத்திட்டு உட்காந்துருக்கீங்களா?
நான் வாய் பேசாம இருந்தா இவ்வளோ வரை யாரு வருவா? இவ்வளோ வீட்டு யாரு பாப்பா எனக்கு?
பேசிட்டே இருந்தாலும் ஆயுசு குறைஞ்சி போகுமே.
குறைஞ்சிட்டு போட்டுப்பா. எப்பா உங்ககிட்ட கிடந்து சாவரோட குறைஞ்சிட்டு போட்டு. நல்ல குளியல், நல்லா குளியல் போய் தண்ணீர் விடாதீங்கப்பா. சிக்கன் வந்து எல்லாம் ஊற வச்சாச்சு. இப்போ எல்லாம் குளிச்சுட்டு நிற்காம இப்போ நான் இந்த பிள்ளைகளுக்கு போத ரெட் பீஸ் பொரிக்க போகிறேன். இந்த காலை கடிக்க முடியுங்களா? அதான் பொரிக்க போகிறேன். எண்ணெயை காய வச்சுட்டேன். என்ன புரியல, நிறைய வச்சாச்சு.
வாவ்.
வா வா, நாக்கு ஊறுது என்ன? ஆ புரிஞ்சுக்கலாம், இங்கே வந்துட்டுல.
ஒரு கடிக்கு அடிச்சு பாருங்க தெரியும்.
ஆ சூடா கொதிக்க வைக்க இருக்கு.
ஒரு கடிக்கு அடிச்சு பாருங்க.
எண்ணெய்க்கு முந்தி ஊற்றிக்கிறோம் மட்டும்தாம்மா. ஆமாம், சூப்பர், நல்லா இருக்கா? நீ யாரு? யாரு? அக்காவா?
என்னோட அக்கா
அக்கா தங்கத்துல கொடுக்கணும். இனிமே கொடுத்துருக்கு.
தங்கத்துல அளவுக்கு காசு இல்ல.
என் பொண்ணு, என் பொண்ணு, என் பொண்ணு. ஏய், மயில குஞ்சு போல இருக்கல. ரைட்டு, தம்பிக்கு பிறந்த நாள், அதான் இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கோம். தொப்பி வச்சிருமா? வேண்டாம் தொப்பி.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இருக்கட்டும். உடைக்கிறவங்க பின்ன அன்னைக்கு மாதிரி சொதப்பிடாது.
ஏய், கேக்கில் விழுந்து கூடாது.
அடே மாமா
பேக்ல போய்
அன்னைக்கு தான் உடைக்க முடியாம போச்சு.
கேக்கில் விழுந்து விட, கேக்கில் விழுந்து விடாது சொல்லிட்டேன்.
ஆமா, கேக்குலன்னா உடைக்க
அங்க போடு, நீ இங்க வடி.
இப்படி தனியா வச்சு வெடிப்போம்.
எழுத்து நல்லா இருக்கல? எழுத்து நல்லா இருக்க? ஆ, எழுத்து சூப்பரா இருக்கு பத்தியா?
போகும்போது வேணா அவரை வீட்டுக்கு கூட்டு போவோம்.
யார?
எழுத்து அழகா இருக்குல்ல?
ஆ, வேலைக்காரருக்கு கொஞ்சம் பெருமைப்படுத்தணும்னே.
எழுத்து அழகா இருக்குல்லண்ணே. சரி,
நீ எதுக்குல ஆவா? நீ திங்க தான் ஆவான்.
இங்க
ரைட், உள்ள வைக்கணும்.
எப்ப உருண்டை.
போலாம். உருண்டை உருண்டை
சரி சரி.
உள்ள வைக்கணும். ஆ, எப்படி வைக்கணும்?
ஆமா ஆமா.
இங்கிட்டு
அவனோட பார்த்து வைக்கணும்.
எழுத்து மேல போல இருக்கு. கேக்கு உங்களுக்கு தான் பாக்கி.
உங்களோட இல்ல எழுத்து உங்களுக்கு நேரா தானே இருக்கு.
இல்லை, இங்க எழுத்த பாருல. இது வந்து
13 வயசு போடலையா? 13 வயசு போடலையா? 13 வயசா?
13 வயசு போடலையா நீங்க?
இடம் எங்க இருக்கு?
13 வயசுன்ட்டு ஒரு கூடாதா? சரிப்பா, சரி நான் சொல்றேன்.
13 வயசுன்னு எதில் எழுதுவீங்க? எதில் எழுதுவீங்க? இடம் எங்க இருக்கு? ஆ,
என் மனோ விஷ்ணுவுக்கு வந்து 13வது வயசு பிறக்கு. அதனால வந்து நாங்க இன்னைக்கு கேக் வெட்டி கொண்டாடுறோம். பிறந்த நாள் தெரியாம தான் இவ்வளவு நாள் சிக்கனு மட்டனு பிரியாணி எல்லாம் தின்னுட்டு இது பண்றீங்க. இப்போ வாங்க.
இல்லை முதல்ல ஊதுங்க, அப்புறம் வெட்டலாம்.
ஓ, சூப்பரா வெட்ட. ஊது ஊது. போட்டாடுல. ஏய், போட்டாடுல. இல்ல
தலையை பாருங்க.
இல்ல, முத்துதலை இப்படி ஆக்கிறீங்க.
கிட்ட போகாத, பட்டு வரேன்.
ஆ மணங்க வாழ கேக்கு கொலை பண்றிய, கொஞ்சோட கொடு. நண்பர்களே, இப்போ நம்ம வந்து தம்பிக்கெல்லாம் கேக்கு வெட்டியாச்சு. இங்கே வந்து எல்லாம் எல்லாம் முடிச்சாச்சு. சிக்கன் கிக்கன் மட்டன் கிட்டன் எல்லாம் சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு எல்லாம் வெட்டியாச்சு. சரி, கிளம்புவோம்ல எல்லாரும்? ஓகேயா? ரைட். நம்ம வாட்ச் சொல்லுங்க.
பாய் சொல்லுங்க.